குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கிறது, என்ன லக்னத்துல பேர் வைக்கிறது, எந்த மாதிரி பேர் அமைச்சா அவங்க வாழ்க்கையில ஒரு விஐபி அந்தஸ்து அடைவாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருக்காங்க. நம்மளுடைய போன லைவ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லைவ்ல பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பேர்கள் வைக்கிறதுக்கு அவங்களே வந்து முன் வந்து நிறைய பேர்களை வச்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம போடக்கூடிய லைவ் வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது அப்படிங்கிறத. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தை அப்படிங்கிறது எப்படி பேர் அமைச்சா நல்லா இருக்கும், அதே மாதிரி 12 லக்ன ராசிக்காரர்களுக்கும் பேர் எழுத்துக்களும் ப்ளஸ் எண்களும் எப்படி அவங்களா அமைச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு கூட நேர்கள் வந்து இந்த நீங்க லைக் பண்றீங்கன்னா லைக் பட்டன் அழுத்திடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது நிறைய ரகசியங்களை உங்களுக்காக நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம் இந்த வீடியோ மூலியமா. எல்லாருமே கேட்குறாங்க, ஏன் இந்த விஷயத்தை ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, ஏன் இந்த விஷயத்தை சொல்லணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும். அவங்க வந்து ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில அப்ளை பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திட்டு இருக்கோம் ஒவ்வொரு லைவ்லையும். சரிங்களா? நேயர்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும். அப்பப்போ அடுத்தடுத்த லைவ் கொடுக்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகமே வந்து எண்களால தான் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது யாராலையும் வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஆதார் கார்டுலேருந்து ஆரம்பிச்சு பயன்படுத்துகிற மொபைல் நம்பரு, வீட்டில் இருக்க டோர் நம்பரு, இன்சூரன்ஸ் நம்பரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார், பைக்குன்னு நீங்கள் எதை தொட்டாலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்கள் தான் வேலை செய்யுது. இப்போ சிம் கார்டு வாங்குறீங்க, சிம்மில் ஒரு நம்பர் இருக்கு, அந்த IMS கோடு என்னென்னோ ஒரு விஷயங்கள்லாம் வருது. அப்போ ஒவ்வொன்றுத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்பர்கள் தான் இந்த உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்கு. அப்போ அந்த நம்பருடைய அலைவரிசை நமக்கு ஒத்து வருதா, நம்ம சரியான அலைவரிசை உள்ள நம்பர் தான் நம்ம பயன்படுத்துறோமா அப்படின்னு பார்க்கணும். இப்போ சரியான நம்பர் அலைவரிசை பயன்படுத்தினா நல்ல உயர்வான நிலைக்கு போகிறோம். அப்போ வைப்ரேஷன் குறைவான நம்பரை பயன்படுத்தும் போது என்ன ஆகுது, நமக்கு தேவையானது கிடைக்க மாட்டேங்குது. வாய்ப்புகள் வர்றது மாதிரி இருக்கு, ஆனால் வரமாட்டேங்குது, தேட வேண்டியதா இருக்கு. சில பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு உயர்ந்த நிலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. சில பேர் அந்த நிலைக்கு போறதில்லை. என்னதான் போறானாலும் அவங்களுடைய பேரும் அந்த பயன்படுத்தக்கூடிய மொபைல் எண்கள் அதனுடைய அலைவரிசைகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒத்து போக மாட்டேங்குது. அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்துல எந்தெந்த நம்பர்லாம் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும், யார் யார் எந்த நம்பர் யூஸ் பண்ணலாம், எந்த பேரை அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு குழந்தை பிறந்துருச்சு. இப்போ குழந்தை பிறந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு வந்து பேர் வைக்கணும், அதுக்கு வந்து என்ன டேட்டா பர்த் டைம் ஆஃப் பர்த்லாம் கொடுப்பாங்க, அதன்படி நம்ம பேர் வைப்போம். முதல்ல வந்து இந்த டேட்டா பர்த்தை வச்சு எப்படி நம்ம பேர் அமைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
எப்பயுமே வந்து ஒரு விதிமுறை என்ன அப்படின்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்திய numerology முறை தான் பயன்படுத்துகிறோம். அதில் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு டேட்டா பர்த் போடுறேன், 31/1/1983. சரிங்களா? இப்போ நேர்கள் வந்து ஒரு நோட் பெண்ணை எடுத்துக்கிட்டு நீங்களும் உங்களுடைய டேட்டா பர்த்துக்கு என்ன பிறவி எண் என்ன விதி எண் வருது நீங்களே கண்டுபிடிச்சி நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் வரும்போது நீங்களே உங்களுக்கான பெயர்கள் சரியா இருக்கா, நீங்கள் பயன்படுத்துகிற மொபைல் நம்பர் சரியா இருக்கா நீங்களே பார்த்துக்கலாம். இப்போ 31 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிறவி எண். 31ங்கிறது நான் வந்து தேதி எடுத்துக்கிறேன். தேதியை வந்து 3 + 1 = 4. எப்பயுமே பிறவி எண் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து டேட்டா பர்த்தா மையமாக வச்சு எடுப்போம். ரெண்டாவது விதி எண். விதி எண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம், பிறந்த தேதி, மாதம், வருடம், இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா பார்த்தீங்கன்னா 8 அப்படிங்கிறது வரும் இந்த டேட்டா பர்த்துக்கு. அப்போது பிறவி எண் வந்து பிறந்த தேதியை வச்சு கண்டுபிடிச்சிடுறோம். விதி எண்ணுங்கிறது பிறந்த தேதி, மாதம், வருடம், இதை வச்சு நம்ம வந்து அந்த நபருடைய விதி எண்ணை கண்டுபிடிச்சிடறோம். இப்போ பிறவி எண் கிடைச்சிச்சு, விதி எண் கிடைச்சிச்சு. இந்த பிறவி எண் விதி எண்ணுக்கு ஒரு சமமா, அதாவது பேர் அமைக்கணும் அப்படின்னா எந்த நம்பர்ல பேர் அமைச்சா நல்லா இருக்கும், அப்புறம் அந்த பேர் அமைக்கிறதுக்கு அந்த பேர் எண் நல்லா சரியாக அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ண போறோம், எந்தெந்த பிறந்தவர்களுக்கு எந்தெந்த தேதியில பிறந்தவர்களுக்கு எந்தெந்த நம்பர்லாம் வந்து சரியான ஒரு நியூமராலஜியில் பேர் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ எல்லாம் பிறவியன் விதியன் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பிறவியன் விதியன் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க வந்து ஷார்ட்ஸ்ல போடுங்க. அடுத்தது நம்ம வந்து ஒவ்வொருவருக்கு இப்போ 1ஆம் தேதி பிறந்திருக்காரு ஒருத்தர் அப்படின்னா அவருக்கு என்ன நேம்ல வச்சா நல்லா இருக்கும், நம்பர்ஸ்ல வச்சா நல்லா இருக்கும்ங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? ஏன்னா இதை பார்த்துட்டோம்னா நம்ம அடுத்தது வந்து ஜாதக அடிப்படையில் இன்னும் லக்னத்துக்கு எப்படி பேர் அமைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போகலாம். இப்போ 1ஆம் தேதி பிறந்தவங்க, இப்போ 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 5 3 இந்த எண்களில் வந்து பேர் அமைக்கலாம். ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறீங்க, விதி எண் பிறவி எண் ஒன்றா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஒன்னாம் தேதி விதி பிறவி ரெண்டுமே சேர்த்துக்கணும் நீங்க. அப்போ 1 5 3 அப்படிங்கிற எழுத்துக்கள்ல நீங்க பேர் அமைக்கலாம். அதே போல 2, இப்போ 2ஆம் தேதி விதி என்னோ பிறவி என்னோ வருது அப்படின்னா அவர்களுக்கு 1 6 7 அப்படிங்கிறத பேர் அமைக்கலாம். 3 3ல பார்த்தோம்னா 1 3 4 5 6 7 8 அப்படின்னு வந்துடுது. 1 5 6. 4ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 1 5 6 பேர் அமைக்கலாம். 5ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 1 5 4 இதில் பேர் அமைக்கலாம். 6ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 6 4 9. 7ஆம் தேதி பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7 1 5. 8ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 5 6 பேர் அமைக்கலாம். 1ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 1 5 1 5 3, 2ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 1 6 7, 3ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 1 3, 4ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 1 5 6, 5ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 1 5 4, 6ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 6 4 9, 7ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 7 1 5, 8ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 5 6. அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு வந்து 6 4. இதில் வந்து குழந்தைக்கு பேர் அமைக்கும் போது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா குழந்தைக்கு பேர் அமைக்கிறீங்க, அமைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா சில பேர் வந்து நட்சத்திர நாம எழுத்துக்களை பேர் அமைக்கிறீங்க, அமைக்கும் போது அந்த குழந்தைக்கு எந்தெந்த லெட்டர்ஸ்ல எந்தெந்த நம்பர்ஸ்ல பேர் வரணுங்கிறத நீங்க வந்து கணக்கில் எடுத்துக்கிறதே இல்லை. அப்படி எடுத்துக்காம பேர் வைக்கும் போது அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அப்போ நீங்க சரியானபடி எந்தெந்த நம்பர்ல பிறந்தவர்களுக்கு எந்தெந்த நம்பர்ல பேர் அமைக்கணுங்கிற விஷயத்த முதல்ல நீங்க இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது அந்த எந்தெந்த லக்னக்காரர்களுக்கு எப்படி பேர் அமைக்கிறது அப்படிங்கிறத அடுத்தது போக போறோம்.